இங்க உள்ள இந்த கொடிமரம் தான் ரொம்பவும் ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய சிவாலயங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, கொடிமரத்தை சுத்தி அந்த தங்க தகடு வச்சு ஒரு பயங்கரமா இருக்கும், பார்த்தாலே தெரியும். ஆஹ் இங்கே அதோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு பெரிதளவுல வந்து ஆஹ் ஒரு பராமரிப்பு இல்லாதனால இந்த அளவுல வந்து இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா தெரியும், நந்திக்கு வந்து தலையே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஆஹ் இப்ப மேல வந்து நிறைய செடி கொடிகள் இருந்தது. இந்த செடி கொடிகள் எல்லாத்தையுமே இங்க பாத்தீங்கன்னா தெரியும் அகற்றிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு உழவார பணி பண்றது வந்து ஒரு பெரும் பாக்கியங்க.
ரொம்பவும் அமைதியான இடம். இந்த இடத்துல ஒரு எவ்வளோ ஒரு ஒரு நிசப்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் இங்கே வந்தால் மட்டும்தான் தெரியும். அவ்வளோ ஒரு, ஏன்னா உழவார பணி நடக்குது. அந்த உழவார பணி சத்தத்தில் கூட இந்த கருவறை வந்து ரொம்பவும் அமைதியான ஒரு நிலைமையில தான் இருக்குதுங்க.
பொதுவா உழவார பணி பண்ணும் பட்சத்துல தான் இந்த மாதிரி கோவில்கள்லாம் பாதுகாக்கப்படுது. ஏன்னா நிறைய சிவாலயங்கள் இருக்கு. இந்த சிவாலயங்கள்லாம் அடியார் பெருமக்கள் போய் அங்க உழவார பணி செய்யும் போதுதான் இந்த அளவாவது இந்த கோவில்கள்லாம் பாதுகாக்கப்படுது. வணக்கம் மக்களே. பொதுவா ஆஹ் தாமிரபரணி நதிக்கரைகள்ல எண்ணற்ற சிவாலயங்கள் இருக்கு. அந்த சிவாலயங்கள்ல நிறைய சிவாலயங்கள் அழியும் தருவாயில. சொல்ல போனா வந்து ஆஹ் மக்களுக்கே திருநெல்வேலியில இப்படி ஒரு சிவாலயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு தெரியாத சிவாலயங்கள் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிவாலயத்துக்கு தான் நாம வந்திருக்கோம். இன்னைக்கு நாம வந்த இடம் எங்க அப்படின்னு பார்த்தா ஆஹ் திருநெல்வேலி மாவட்டம் ஆஹ் முறப்பநாடு அப்படின்ற இடத்துலதான் நம்ம வந்திருக்கோம். இந்த இந்த முறப்பநாடுல பாத்தீங்கன்னா என் பின்னாடி இருக்கிற இந்த கோவில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த சிவன் கோவிலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். கோவில் உள்ள உள்ள நுழைந்த உடனே பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப இருக்கிற மாதிரியான ஆஹ் கோவில், அந்த பலிபீடம், ஆஹ் நந்தியம்பெருமான், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கோவிலோட கொடிமரம். ஆஹ் நந்தி பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியர்கள் கலைப்பாணியில செய்யப்பட்ட அந்த நந்தியம்பெருமான்ங்க. ஆஹ் இங்க உள்ள அந்த கொடிமரம் தான் ரொம்பவும் ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய சிவாலயங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, கொடிமரத்தை சுத்தி அந்த தங்க தகடு வச்சு ஒரு பயங்கரமா இருக்கும், பார்த்தாலே தெரியும். ஆஹ் இங்கே அதோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அந்த காலத்துல எப்படி இருந்த ஒரு ஒரு கொடிமரம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஆஹ் தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி சிவாலயங்கள்லாம் நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா ஒரு ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான ஒரு கோவிலை வந்து பாதுகாக்கணும்னா அது நம்ம கையில தான் இருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்தும் போதுதான் இந்த மாதிரி கோவில்கள் பாதுகாக்கப்படும்.
முறப்பநாடுல வந்து அருள்மிகு மீனாட்சி சமேத சொக்கலிங்க சுவாமி திருக்கோவில்ல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். இது முறப்பநாடுல இருக்குதுங்க. முறப்பநாடுலே பாத்தீங்கன்னா இன்னொரு சிவாலயம் இருக்குது. நம்ம கடந்த காணொலியில அதை போட்டிருந்தோம். அந்த சிவாலயத்தை விட பழமையான ஒரு சிவாலயம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம், ஆஹ் தாமிரபரணி நதிக்கரையில இருக்கக்கூடிய சிவாலயம். ஆஹ் பாண்டிய மன்னர்களால பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட கோவில். ஆஹ் இந்த கோவிலோட ஆஹ் தற்போதைய நிலைமை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த கோவில்ல வந்து உழவார பணி இன்னைக்கு நடைபெறுதுங்க, அதை பார்த்திருப்பீங்க. ஆஹ் இந்த உழவார பணி யாரு பண்றா அப்படின்னா ஆஹ் மேல தட்டப்பாறை, thoothukudi மாவட்டம் மேல தட்டப்பாறையில இருக்கக்கூடிய திரு அண்ணாமலையார் உழவார பணிக்குழு தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து இது உழவார பணி பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவா உழவார பணி பண்ணும் பட்சத்துல தான் இந்த மாதிரி கோவில்கள்லாம் பாதுகாக்கப்படுது. ஏன்னா நிறைய சிவாலயங்கள் இருக்கு. இந்த சிவாலயங்கள்லாம் அடியார் பெருமக்கள் போய் அங்க உழவார பணி செய்யும் போதுதான் இந்த அளவாவது இந்த கோவில்கள்லாம் பாதுகாக்கப்படுதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். அதனால இன்னைக்கு உழவார பணி செய்யும் அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் பாதம் தொட்ட நன்றிகள். பொதுவா வந்து ஆஹ் கோவிலோட அந்த மேல் தளத்துல அந்த விமானம் பக்கத்துல நாம போக முடியாதுங்க. இன்னைக்கு அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஏன்னா உழவார பணி பண்ணி பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்ப வந்து நம்ம மேல வந்தோம். இந்த விமானத்துல பாத்தீங்கன்னா எண்ணற்ற அந்த சுதை சிற்பங்கள் இருக்குது. ஆஹ் அதாவது நம்ம அந்த செங்கலை வைத்து, செங்கல் சுண்ணாம்பு இதை வைத்து செய்யக்கூடிய சிற்பங்கள். இந்த சிற்பங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் வந்து அழகான சிற்பம். ஆனா அது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிதளவுல வந்து ஆஹ் ஒரு பராமரிப்பு இல்லாதனால இந்த அளவுல வந்து இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா தெரியும், நந்திக்கு வந்து தலையே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஆஹ் இப்ப மேல வந்து நிறைய செடி கொடிகள் இருந்தது. இந்த செடி கொடிகள் எல்லாத்தையுமே இங்க பாத்தீங்கன்னா தெரியும் அகற்றிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு உழவார பணி பண்றது வந்து ஒரு பெரும் பாக்கியங்க. ஏன்னா அவங்க பண்ற ஒரு விஷயம் வந்து இன்னும் இந்த கோவிலை வந்து இன்னும் ஒரு நாலு ஐந்து வருடங்களுக்கு பாதுகாப்பா எடுத்து செல்லும். அதனால வந்து அவங்க பண்ற பணி வந்து ஒரு மிகப்பெரிய பணி. இன்னைக்கு நாங்க அதை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியங்க.
இதுதாங்க இந்த கோவிலோட கருவறை. கருவறையில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து சதுர ஆவுடை கொண்ட சுவாமியாக இருக்கார். பொதுவாக பாண்டியர்கள் கட்டிய கோவில்கள் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா சதுர ஆவுடைகளை தான் பாண்டியர்கள் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அது பாண்டியர்களோட ஒரு அடையாளம். சுவாமிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நந்தி இருக்குது. ரொம்பவும் ஒரு அழகான இடம், ரொம்பவும் அமைதியான இடம். இந்த இடத்துல ஒரு எவ்வளோ ஒரு ஒரு நிசப்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் இங்கே வந்தால் மட்டும்தான் தெரியும். அவ்வளோ ஒரு, ஏன்னா உழவார பணி நடக்குது. அந்த உழவார பணி சத்தத்தில் கூட இந்த கருவறை வந்து ரொம்பவும் அமைதியான ஒரு நிலைமையில தான் இருக்குதுங்க. அம்மன் மீனாட்சி அம்மன் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐந்தடி உயர அம்மனோட அழகிய சிலை வந்து இங்கே இருக்குதுங்க. அம்மன் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே மூலவர் வந்து கிழக்கு பார்த்து இருக்காரு. அம்மன் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி இருக்காங்க. ரொம்பவும் ஒரு அழகான ஒரு அம்மனுடைய சிலை.
பாண்டிய மன்னர் சி வல்லப பாண்டிய மன்னரால இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. அவருடைய காலம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, அதாவது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பழமையான சிவன் கோவிலை தான் இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கீங்க. இந்த கோவிலோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு அந்த கொடிமரம் வச்சே நாம சொல்லிடலாம். அவ்வளவு மோசமாக தாங்க இந்த கோவில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடுல இப்படி ஒரு அழகிய கோவில் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாவே இருக்குது. பாண்டியர்கள் நிறைய திருப்பணி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி வந்த நாயக்கர்கள் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணி பண்ணியிருக்காங்கன்னு கல்வெட்டுக்கள்ல தகவல் இருக்குது. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு கோவில் இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. அடியார்கள் சிவ சொந்தங்கள் வரும்போது இந்த கோவில் நிச்சயம் ஒரு பெரிய நிலைமைக்கு வரும் அப்படின்றதுல எந்தவித ஐயமும் இல்லை. அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.
சிறப்பம்சங்கள் இந்த கோவிலில் இருக்குங்க. ஆனால் பெரிதளவில் யாருக்கும் தெரியாத ஒரு திருத்தலமாக தான் இந்த தலம் இருக்குது. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவு வந்து இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. நிறைய மக்கள் வழிபடும் போது தான் இந்த தலம் வந்து ஒரு மிகப்பெரிய தலமாக மாறும். ஏன்னா நிறைய பேர் வந்து பெரிய பெரிய தலங்களுக்கு போகிறீங்க. பெரிய பெரிய தலங்கள் போகிறதுக்கு ஆயிரம் பேர், லட்சம் பேர், கோடி பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தலங்களை பெரிதளவில் பராமரிக்கவோ இல்லை ஒரு பாதுகாக்கவோ ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் தயவு செஞ்சு இந்த முறப்பநாடு இந்த திருத்தலத்துக்கு வாங்க. வந்து உங்களால் முடிந்த உதவிகள், இல்லை உங்களால் முடியலை அப்படின்னா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அதுவே நீங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய சிவத்தொண்டு. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.